ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபாவுடைய ஸ்டோரிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பாபாவுடைய ஒரு உபதேசத்தை நம்ம வந்து இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தோம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்துட்டு எல்லாருக்கும் சில புக்ஸ் வந்து கொடுத்து படிக்க சொன்னார். சரிங்களா? அது வந்து அப்படி இல்லைன்னா சில பேர் வந்துட்டு அவர்கிட்ட அவங்க மதம் சம்மந்தமான புக்கை புக்கு கொண்டு வந்து பாபா கிட்டே கொடுத்து அவர் அதை வந்து தொட்டு வந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்ட்டு பாருங்க. அவரது திருக்கரங்கள் பட்டு புனிதமாக ஆக்கப்பட்ட பின் அவைகளை திரும்ப பெற்றுக்கொள்வது சிலரின் வழக்கமாக இருந்து வந்தது. அத்தகைய நூல்களை அவர்கள் தினந்தோறும் படிக்கும் பொழுது பாபா அவர்களுடன் இருப்பதாக உணர்ந்தனர். ஒன் டைம் ஒன் டைம் பார்த்தீங்கன்னா அந்த காகா மகாஜனி அப்படிங்க அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஏக்நாத் பாகவதம் அப்படிங்கிற புக்கை புக்கை வந்துட்டு பாபாட்ட வந்து அதே மாதிரி வந்து தொட்டு பாபா வந்து தொட்டு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண அப்புறமா நம்ம படிக்கலாம் அப்படின்ட்டு அப்படிங்கிறதுக்காக அந்த புக்கை எடுத்துகிட்டு ஷீரடிக்கு வந்தார். சரிங்களா? ஆ ஷீரடிக்கு வந்தார். வந்துட்டு பாபா கிட்ட அந்த மசூதிக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவர் பாபாட்ட வந்து கொடுத்தார். பாபாட்ட வந்து கொடுத்த உடனே பாபா வந்து அதை வாங்கி கொஞ்சம் சில பேஜஸ் வந்துட்டு இது பாட்டி பார்த்துட்டு அப்புறம் வந்து ஷாமா காலிய பக்கத்தில் ஷாமா வந்துட்டு இருந்திருக்காரு. என்ன அவர்கிட்ட அந்த புக்கை கொடுத்து இந்தா நீ இதை வச்சுக்கோ அப்படின்ட்டு கொடு அப்படின்ட்டு கொடுத்துட்டாரு. சரிங்களா? என்ன அப்படியே காகாவுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. இது என்ன நல்ல கதையாக இருக்கே, நான் ஊர்லேருந்து கொண்டு வந்து நீங்கள் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும் நான் கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் என்னடானா நீங்கள் அந்த புக்கை எடுத்து நீங்கள் ஷாமாக்கா நீங்கள் கொடுக்குறீங்க ஆ அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணார், இல்லை வந்து அப்படின்ட்டு அவர் வந்து நினைக்கிறாரு. என்ன சரிங்களா? அந்த ஷாமா வந்துட்டு என்ன சொல்கிறாரு, பாபா இது காகாவுடைய இது, அவருக்கு அதை திரும்ப நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு ஷாமா சொல்கிறாரு. அதுக்கு பாபா சொல்கிறாரு, அதெல்லாம் பரவாயில்ல விடு விடு, என்ன இதை நான் உனக்கு நான் கொடுத்துருக்கேன் சரியா, அதனால் நீ இதை வச்சுக்கோ, நீ தான் இதை வச்சுக்கணும். என்ன இது நீ இது வந்துட்டு நீ உனது இது வந்து உங்ககிட்ட இருக்கிறது அவனு அவனுக்கிட்ட இருக்கிறத விட இது உங்ககிட்ட இருக்கிறது உனக்கு வந்து ரொம்ப பயன்படும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஷாமா கிட்டேயே நான் அந்த புக்கை வந்துட்டு நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சரிங்களா பாபா? இது இது மாதிரி பல பேருடைய புக்ஸை என்ன வந்து வாங்கி வாங்கி அவர் ஷாமா கிட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் அவர் வந்து கொடுத்துருக்காரு. சரிங்களா? சரின்ட்டு ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா அவரை. அதனால் பார்த்தீங்கன்னா ஓகேன்ட்டு காக்கா போயிட்டார். போயிட்டு திரும்ப வந்துட்டு இன்னொரு புக்கு போய் வாங்கிட்டு வந்து அதை அதை வந்துட்டு அது வந்து பாபாட்ட வந்து கொடுத்து எனக்கு வந்து தொட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்துட்டு அதை அது ஆசீர்வாதம் பண்ணி அதை அதை நல்லா பாதுகாத்து நல்லா பாதுகாத்து வச்சுக்கோ, இது வந்து உன்னை வந்துட்டு ஒரு நல்ல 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 நிலையில் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? அதுதாங்க புக்ஸு தாங்க, புக்கு புத்தகங்கள் தான் நம்முடைய சொத்தை வந்து பார்த்திங்கன்னா என்னங்க புத்தகங்கள் ஒன்று புத்தகங்கள், இன்னொன்று குழந்தைங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நிலையான அழியாத சொத்துக்கள். சரிங்களா? என்ன இப்போ பாருங்க, காகாவும் அதை வணக்கத்துடனே வந்து பெற்றுக்கொண்டார். சரிங்களா? அதனால் நம்ம வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி, இன்னும் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஃபேமிலியில் வந்துட்டு இருக்க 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 இருக்கக்கூடியவங்கள இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம அவங்களுக்கு தேவையான அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான புக்ஸை நம்ம வந்து நம்ம வந்து வீட்டை வந்து வாங்கி வைக்கணும். ம் சரிங்களா? நிறைய வந்து புக்ஸை நம்ம வந்து வாங்கி வை வைக்கிறது நீங்கள் நீங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கிட்டு கொடுக்கும் பொழுது அதுங்க அப்போ இப்போது பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் கூட நிறைய புக்ஸ் வந்துட்டு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு படிக்க மாட்டாங்க படிக்க மாட்டாங்க. யார்? எங்கள் வீட்டுக்காரவங்க. அங்கே எங்கள் வீட்டுக்காரர் டைம் இருந்தால் படிப்பார். என்ன மற்றபடி பிள்ளைங்க எடுத்து படிக்கணும் தானே நம்ம வந்து வாங்கி வைக்கிறது. பிள்ளைங்க எடுத்து படிக்காதுங்க. படிக்க அப்போ படிக்கல, அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஏஜ் ஆச்சு. சரி, திடீர்னு பார்த்தா என்னங்க, திடீர்னு பார்த்தா எங்கள் பாப்பா போயிட்டு அந்த புக் ஷெல்ஃபில் போய் போய் பார்த்து தேடி வந்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு வந்து கொண்டு வந்து அவளுக்கு தேவையான ஒரு புக்கை வந்துட்டு சூஸ் பண்ணி வச்சு அவள் படிச்சிட்ருக்கா. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதே மாதிரி நம்ம முதல்ல நம்ம வீட்டில் இந்த மாதிரி நல்ல நல்ல நூல்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு நமக்கு என்னென்ன என்ன மாதிரி பிள்ளைங்க வந்துட்டு வரணும், இல்லை என்ன மாதிரியான வந்து உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன வாண்டட் இருக்குது, எந்த மாதிரி உங்கள் உங்கள் பிள்ளைங்க நீங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முதல்ல உங்கள் வந்து புக்கை நீங்கள் வந்து வாங்கி வைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி புத்தகங்களை நீங்கள் வாங்கி வைங்க. சரி, ஓகேங்களா? என்ன என்ன லாங்குவேஜ் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் முதல்ல வந்துட்டு கொண்டு வாங்க. ஏன்னா அதுதான் வந்துட்டு அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போது அதை அந்த இங்கிலீஷ் நீங்கள் வந்துட்டு அந்த லாங்குவேஜும் நம்ம பிள்ளைங்க படிக்கிற போது நம்ம காமிக்ஸ் புக் மாதிரி இருக்கு இல்லையா, நல்லா பெரிய பெரிய படம் போட்ட மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பழக்கி பழக்கிட்டு பழக்கிட்டு வந்தோம்னா நம்ம நினச்ச மாதிரி நம்ம குடும்பம் நம்ம ஃபேமிலியில் நம்ம வந்து நம்ம வந்து கொண்டு வந்துட முடியும். நன்றி.